எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்முடைய கேமிங் ராக்கர்ஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா mini militia gameplay தான். இன்றைக்கி ஐ டவர் தான் ப்ளே பண்ண போகிறேன். ஸோ லாஸ்ட் வீடியோலையுமே வந்து ஐ டவர் தான் ப்ளே பண்ணியிருந்தோம். இது கொஞ்சம் ஸ்மால் மேப் தான், நிறைய பேர் வந்து உள்ளே வராங்க, அதன் காரணமாக ப்ளே பண்ணுறோம். இன்றைக்கி கண்டிப்பாக வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃபன்னாக எடுத்துகிட்டு போயிருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டு விட்டுடுங்கோல். உங்களுடைய கருத்துக்களை வீடியோ முடிஞ்சோடனே கமெண்ட்டில் கூறவும். ஓகே, மேட்ச்சில் வந்து இறங்கியாச்சு. தலைவன் ஃபஸ்ட்டு என்ன வரான். ஃபஸ்ட்டு கீழே நம்ம அடித்து ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தா ஒரே அடியில் அடிச்சிட்டான். டேய் என்னடா நீங்கள் என்ன அடித்து பெரிய ஆள் வரீங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. முதல் இடத்துலேயே வந்து அடிச்சிட்டான். எனக்கு தெரிஞ்சு பயபுள்ள ப்ரோ பிளேயராக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு நார்மல் ஒரு சிம்பிளான பிளேயர் தான், ஒரு நோ பிளேயர்னு கூட சொல்லலாம். எங்கே எவனோ ஒருத்தன் வானத்தில் புகை போடுறான், யாரா அவன்? ஏண்டா நமக்கு இந்த குண்டு வச்சாலே வந்து பிடிக்காதுன்னு தெரியும் இல்லை, அதுவும் வானத்திலே வீசுகிறானுங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கொண்டே இருக்கிறேன். அதே மாதிரி மறக்காமல் உங்களுக்கு வேறு என்னென்ன கேம்ஸ் வந்து ப்ளே பண்ணலான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கூறக்கூடிய கேம்களை நான் சண்டேவில் தற்போது ப்ளே பண்ணி வீடியோவை அப்லோட் பண்ணி கொண்டிருக்கின்றேன். அதனால் மறக்காமல் கூறவும் கூறவும். இங்கே ஒருத்தர் இருக்காரு, சறுக்குன்னு வர்றாரு. இருறா இருறா இருறா, டே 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 அடிச்சிரு அடிச்சிரு. அப்பா ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டான். நல்ல ஒரு ஷீல்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்ததால் தப்பிச்சோம். இதை தூக்கின்னு பறக்க முடியலைங்க. என்னங்க நீங்கள்? வராங்க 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 வராங்க. தலைவரே வா தலைவரே வா தலைவரே, வந்து அடி வாங்கிட்டு போ. ஓடி பாப்பா, 2 விக்கெட்டுப்பா, பரவாயில்ல, ஏதோ 2 கில் கிடைத்து விட்டது. மேலே இருந்து அடிக்கிறானுங்க. இங்கே ஒருத்தர் கீழே ஒருத்தர். தம்புடு எப்படி இருக்க, நான் தான் கில் எடுப்பேன். ஆடா படுவை கம்மிட்டட் சூசைட் ஆட்டான். அடி இவன் யாரா அவன்? டேய் கஷ்டப்பட்டு போயிட்டு இருந்தா அவனே கம்மிட்டட் சூசைட் மனசு கஷ்டப்பட்டா இவர் வந்து பின்னாடி வந்து அடிச்சு போட்டாரு. ஆஹா, அதுக்குள்ளே தள்ளிட்டானுங்க. 3வது இடத்துலேருந்து 4வது இடத்துக்கு தள்ளி விட்டுட்டானுங்க. மீண்டும் ஷீல்டா, இதை எடுத்துகிட்டு பறக்க தான் முடியல. ஏய் யாரா அவன் ராக்கெட் லட்சரை பறக்க விட்றான் வானத்தில். ஆஹா இங்கே கொசு மருந்து. டே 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 அடிச்சிட்டானுங்களா அடிச்சிட்டாங்களா. பவர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது லைஃபு. போட்டானுங்க, முடிச்சிட்டானுங்க. என்னன்னா சின்ன மேப் இருக்கிறதுனால நிறைய பேர் இருக்கானுங்க. 6 பேர் இருக்கிறதால நம்மளையும் சேர்த்து ஃபுல்லாக அங்கேயே தான் அப்படியே சும்மா சர வெட்டியாக வெட்டி தள்ளுறானுங்க. எங்கே இங்கே மேலே போனால் ராக்கெட்டு, கீழே போனால் வெடிகுண்டு, அங்கே போனால் வெடிகுண்டுன்னு சொல்லிட்டு சுற்றி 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 அடிக்கிறாங்கப்பா. எந்த பக்கம் போகிறதுனே தெரில. கீழே ஒரு அட்டகாசம் நடந்துன்னு இருக்குது, யாரோ அடிச்சுட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம அந்த பக்கம் போகக்கூடாது. இந்த கன்று எடுப்போம், இதுவும் நல்லா நல்ல கன்று தான், எடுத்துகிட்டே போவோம். கீழே ஒரு சண்டை நடக்குது. டே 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 என்ன இது என்ன இது? நல்ல வேளை ஓல்டன் போட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டேன். எல்லாம் போயிருந்தா அவள் தான் கொசு மந்திலேயே நம்மளை வந்து முடிச்சு விட்ருப்பானுங்க. ஏன்டா ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? இங்கே ஒருத்தர் ஏ ஏ இருறா இருறா, இவன் அடிக்கலான்னு பார்த்தா பின்னாடி வேற வருதுங்க. ஏ இங்கே ஒருத்தர் வச்சுச்சோ சுற்றி சுற்றி வராங்க. அடி அடி லாங் ரேஞ்ச் வச்சு அடிச்சிட்டானே. இப்போ ஆனால் அந்த கன்னை வச்சு ஒரு விக்கெட் எடுத்து அதுக்குள்ளே முடிச்சிட்டானுங்க. இன்னும் ஒரு 3 கில்லு எடுத்துருக்காரே, என்ன கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். அதான் ஸ்மால் மேப் பண்ணுறதுனால சரமாரியாக வரானுங்க. நெருப்பு கண்ணை எடுத்து வந்துட்டோம்ப்பா. கேமிங் ராக்கர்ஸ் நெருப்பு கண்ணை எடுத்து விட்டார். எங்கே இருக்கீங்க? இங்கே போடு போடு போட்டு போட்டு. அச்சோ அச்சோ அண்டா அவன் என்ன போட்டானா கமிஷர் சூசைட் வந்துருச்சுங்க. விக்கெட் விடலங்க, ஏமாத்திறாங்க, சீட்டிங் பண்ணிட்டாங்க. Mini militia gaming Rockers cheating பண்ணுறாங்க, கொடுக்கவே இல்லை. ச்சே, நெருப்பு கண்ணு எடுத்து ஒரு விக்கெட்டாச்சும் எடுக்கணும்னு பார்த்தா முடியல. இந்த கண்ணு எடுப்போம். யாரவன் யாரவன்? டே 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 இருறா இருறா, ஆறு கிட்டா. இதை கவனிக்காமல் போயிட்டாங்க.
பின்னாடி வேறு நீல கலர் மண்டையன் வந்திருக்கான். கொஞ்சம் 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 செக் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த பக்கம் அந்த குண்டில் வந்து தப்பிச்சு வந்திருப்பேன். நாங்கள் வந்து கவனிக்காமல் போய் குண்டில் வந்து மாட்டிட்டான். கொஞ்சம் கோல்டு, அதான் வாய்ஸ் அப்படி இருக்குது. ஏ டே இருறா இருறா, நான் வந்தோடனே சறுக்குன்னு பறந்து வரீரே, போடா அப்படி போடா அங்கிட்டே, இங்கே தான் வருவார் போல். நீ காலியாகி வந்தானா வேற எங்கேயாச்சும் பாரு. இவர் யார்? இவர் வானத்தில் சக்கு ஸ்டில்ல. ஏ டே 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 என்னடா சுற்றுற நீ? ஒரு இடமா நில்றா நில்றா பாடுறா ஒளிஞ்சிருக்கான். டே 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 வந்துட்டு அடிச்சிட்டானுங்க. இப்போ நான் போட்டு பொட்டலம் பண்ணிடலான்னு பார்த்தா, முடிச்சலான்னு பார்த்தா, ஆனால் நம்மளே முடிச்சிட்டான். தற்பொழுது மூன்றாம் இடத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு மூன்றாவது இடத்துக்கு கேமிங் ராக்கர்ஸ் முன்னேறி உள்ளார். எப்படியாச்சும் அப்படியே 2-1 படிப்படியாக முன்னேறணும்னு நினைக்கிறேன். ஆனால் டைமிங் வந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. இன்னமும் நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. எல்லாமே லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. ஏன்ப்பா நீங்கள் லைக் போட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல. லைக்கை போட்டு விட்ருங்க, போட்டு விட்ருங்க, போட்டு விட்ருங்க. பல முறை கேமிங் ராக்கர்ஸ் அவர்கள் கெஞ்சி கெஞ்சி கேட்கிறார், லைக் போட்டு விட்ருங்க. யார்கிட்ட டேய், அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுருந்தாங்க போல. எனக்கு தெரிஞ்சு பவர் கம்மியாக இருக்கும். சறுக்குன்னு போனால் புசுக்குன்னு போட்டு தெளியாச்சு. ஆஹா லாங் ரேஞ்ச், ஏன்டா ஏன்டா இந்த லாங் ரேஞ்சு கண்ணை முதல்ல பேன் பண்ணப்பா. நமக்கு வரமாட்டேங்குது, நமக்கு சுட வரமாட்டேங்குது. ஆனால் அடிக்கிறானுங்க, அடிச்சிட்டானுங்க, குண்டு வேற போட்டான்டா. அங்கேயே கொஞ்சம் பவர் போயிடுச்சு. அந்த லாங் ரேஞ்ச் அந்த ரெட் கலர் கன்னை வச்சு கொஞ்சம் அட்டாக் பண்ணிட்டான். அதேமாதிரி உங்களுடைய பழைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுங்க. அப்போ தான் நம்ம நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியும். ஏன்னா பெருசாக அந்த அளவுக்கு வீடியோஸ் வந்து இப்போல்லாம் வியூஸே போக மாட்டேங்குது நம்ம சேனலில். அதனால் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோ. டே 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 எங்கிட்டா டே, இதனா எத்தனை பேர் வரீங்க? ஆஹா அவங்களே வரானுங்க, அவங்களே நடுவில் வந்தானுங்க, அவங்களே குண்டு போட்டானுங்க, அவங்களே காலியாகி போயிட்டானுங்க. ஆஹா அது ஒரு மேட்ச் முடிஞ்சிச்சா? எத்தனாவது இடம் தெரியலையே. முதல்ல இடம் கிடையாது நமக்கு தெரியும். மூணாவது இடமா வச்சுருக்காங்களா? அப்பா பரவாயில்லப்பா, 7 கில்லு எடுத்து மூணாவது இடம் வந்துட்டோம். ஓகே, கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை, வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் கூறவும்.